இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தொன்னூற்றி ஏழாவது ஆஸ்கர் விருதுகள் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸில் உள்ள டால்பி திரையரங்கில் கோலாகலமாக நடைபெற்றது. மொத்தம் இருபத்தி மூன்று பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட்ட நிலையில் அனோரா திரைப்படம் ஐந்து விருதுகளை வென்று சாதனை படைத்துள்ளது. எமிலியா பெரேஸ் திரைப்படம் அதிகபட்சமாக பதினோரு விருதுகளுக்கு நாமினேட் செய்யப்பட்டிருந்த நிலையில் அதனை ஓவர்டேக் செய்துள்ளது அனோரா. ஷான் பேக்கர் இயக்கிய இந்த படம் ரொமான்டிக் காமெடி ஜானரில் உருவாகியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது செக்ஸ் ஒர்க்கரான அனி மிக்கிவா என்ற இருபத்தி மூன்று வயது இளம்பெண் கோட்டீஸ்வர வீட்டு பையனான வான்யா ஜஹாரோவ் என்ற இளைஞனை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார். ஆனால் இது வான்யா ஜஹாரோவின் குடும்பத்திற்கு தெரிய வர இந்த திருமணத்தை ஏற்க மறுக்கின்றனர். இந்த ஜோடியை பிரிக்க வான்யா ஜஹாரோவ் குடும்பம் படுற பாடும் இறுதியாக என்ன நடந்தது என்பதும் தான் அனோரா படத்தின் கதை. படம் முழுவதும் காமெடியை விட காதல் காட்சிகள் அன்லிமிட்டடாக இருந்ததால் ரசிகர்கள் அனோரா படத்தை கொண்டாடி தீர்த்தனர். இப்போது ஐந்து ஆஸ்கர் விருதுகளையும் தட்டி தூக்கி இருக்கிறது. சிறந்த திரைப்படம், சிறந்த திரைக்கதை, சிறந்த எடிட்டிங், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகை ஆகிய ஐந்து பிரிவுகளில் விருதுகள் கிடைத்திருக்கிறது. முக்கியமாக இந்த படத்தின் இயக்குனர் ஷான் பேக்கருக்கு திரைக்கதை, எடிட்டிங், இயக்குனர், சிறந்த திரைப்படம் ஆகிய பிரிவுகளில் நான்கு விருதுகள் கிடைத்துள்ளன. நாயகி மிக்கி மேடிசன் சிறந்த நடிகைக்கான ஆஸ்கர் விருதை வென்றுள்ளார். முன்னதாக பாஃப்டா திரைப்பட விழாவிலும் மிக்கி மேடிசன் சிறந்த நடிகைக்கான விருது வென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்கர் விருதுகளை அள்ளிய ஷான் பேக்கரும் நாயகி மிக்கி மேடிசனும் மேடையில் உருக்கமாக பேசியிருந்தனர். இருவருமே பாலியல் தொழிலாளிகளுக்கு நன்றி கூறியது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குமுதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.